பால்கனியில் சாப்பாடு லஞ்சு எல்லாம் எடுத்து வந்தாச்சு. காலையில் கோதுமை ரவா உப்புமா, அப்புறம் கொஞ்சம் புளியோதரை, கொஞ்சம் லெமன் ரைஸு எல்லாமே வச்சு டிஃபனு சாப்பாடு எல்லாம் ஒன்றா வச்சு எடுத்து வந்தாச்சு. இங்கே ஒரு ஆள் ரெடியாக உட்காந்துருக்காங்க பாரு. இங்கே பாருங்க, ரெடியாக உட்காந்துருக்கு. இதை எடுத்துகிட்டு வந்தோடனே வா வந்துட்டு வந்துட்டான். என்ன வேணும்? டிஃபன் வேணுமா சாப்பாடு வேணுமா? டிஃபன் தான் வேணுமா? கோதுமை ரவா உப்புமா. ஆய் ஏண்டி கீழே போடுற? வந்துட்டியாடி ரவுடி நீ? ரவுடி கிச்சனை தான் அலப்பறை பண்ணலாம், இங்கே ஒன்று யார் வர சொன்னா? பக்கத்துலேயே நிற்போம் நாங்கள், தைரியமாக சாப்பிடுவா. இவன் மட்டும்தான், மற்றதெல்லாம் சாப்பிடாது, கொஞ்சம் எட்டி தான் நிற்போம். இது பக்கத்துலேயே நிற்போம், தைரியமாக வந்து உட்காரும். தட்டை கையில் வச்சுட்டே இருந்தாலும் வந்து வாங்கி சாப்பிடும். தட்டுலேயே கையிலே வாங்கி சாப்பிடும். காவடி பண்ணுறதெல்லாம் இதுதான். தூக்கி தோசையை தூக்கி போடுறது, அதை தூக்கி போடுறது, எல்லாத்தையும் ஒரு அடி அடி. டிஃபன் ஒரு வாய், சாப்பாடு ஒரு வாய். ம் ஏம்மோ கடுகு இருக்கக்கூடாது, இவளுக்கு ஒரு வெங்காயம் இருக்கக்கூடாது, ஒரு தக்காளி இருக்கக்கூடாது. வெறும் சோறை மட்டும் நல்லா திங்கும் பாருங்க. நான் அங்கே பார்த்துட்டே திங்குது. ஏ அம்மோ அம்மோ, என்னத்த களைச்சி களைச்சி பார்க்குற ஏண்டி? காக்கானா சீச்சிட்டு தான் திம்பிங்களா சாப்பாடை? ம் ஏய் ஏ ரவுடி ரவுடி, நல்லா வல்லு வடுக்க சாப்பிடு.
இப்போ வந்து சாப்பாடு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டா. ரவுடி பேபி, ரவுடி பேபி, கடைசியாக உப்புமா தூக்கிட்டு ஓடிடுச்சு. இங்கே பாருங்க, உப்புமா போய் தூக்கிட்டு போயிடுச்சு. அங்கே சாப்பிட்டாவது. வா, திரும்பி ஒரு ஒரு ரவுண்டு வருவா. வந்துட்டா, இன்னொருத்தி வந்துட்டா. வா. ம் சரி, நீ வா. ஏண்டி அடிப்போங்கடி. இங்கே ஒருத்தி உட்காந்துருக்கா. இதோ. ஆ ஏய், இவ விளையாடிட்டே இருப்பாங்க. கிச்சனுக்கு இதுதான் வருது பாருங்களேன். அப்போ திரும்பி சாப்பாடு கிட்ட வந்து ஓடும் பாருங்க. வா வா வா, வந்துட்டா. பார்த்தீங்களா? ஏய், என்ன பண்ணுற? திருப்பி வருவா பாருங்களேன்.